விருச்சிக ராசி நண்பர்களுக்கான பிறப்பு பலன். நம்ம பிறப்பு பலன் சீரீஸ் போட்டுன்னு வந்துட்டு இருக்கோம். அதில் வந்து இது வரைக்கும் துலாம் ராசி வரைக்கும் கொடுத்துருக்கோம். இப்போ விருச்சிக ராசிக்கு கொடுக்க போகிறோம். இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரி வேலை அமையும், வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பலன்களை அனுபவிப்பார்கள், சந்தோஷ மிகுதி இருக்குமா, பணபலம் இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இரண்டு ஐந்துக்குடைய குரு குரு நல்லா இருந்துட்டாருன்னா, ஒன்பதாம் இடத்துல உச்சம் அடைந்துட்டாருன்னா இவர்களைப் போல பாக்கியசாலி யாரும் கிடையாது.
பார்க்க போகிறோம்.
ஐந்துக்குடைய குரு ஒன்பதில் உச்சமடைந்தால் இவர்களை போன்ற பாக்கியசாலி.
கிடையாது.
இரண்டாம் வீட்டதிபதி குரு உண்மையை பேச வைக்கணும். ஏன்னா சனியும் நல்ல இடத்துல இருந்து குருவும் நல்ல இடத்துல இருந்துட்டாருன்னா இந்த விருச்சிக ராசியை போன்ற ஒரு ராஜ வாழ்க்கை யாராலையும் வாழ முடியாது. ஆனால் அதே அடுத்தவனுக்கு கிளாஸ் எடுக்கக்கூடிய தகுதி யாருக்கு இருக்குன்னா இந்த விருச்சிக ராசிக்கு இருக்கு.
சமயம்.
இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய வழிபாடு. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஒவ்வொரு ராசிக்கு ஒரு பலாபலன் அப்படின்னு பொதுவாக எல்லாரும் சொல்கிறோம். பன்னெண்டு ராசின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் இந்த பன்னெண்டு ராசியில் பிறந்தவங்களுக்கான குணாதிசயங்கள் என்ன? ஏன்னா எனக்கு நண்பனாக வரக்கூடிய நபர் யார், எனக்கு யார் கூட ஒத்து போகும், யார் கூட ஒத்து போகாது. ஆக்சுவலாக இது வந்து லக்னத்துக்கு தான் சொல்லணும். ஆனால் வந்து இப்போ வந்து ராசிங்கிறது வந்து ப்ராக்டிஸில் இருக்குது. ராசிங்கிறது உடம்பு, லக்னம்ங்கிறது உங்களுடைய உயிர். இந்த உயிருக்கு நட்பாக இருக்கிறவனை பார்க்கணுமா, உடலுக்கு நட்பாக இருக்கக்கூடிய நபரை பார்க்கணுமா அப்படின்னு கேட்டால் இப்போது இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷன் உடலுக்கு பார்த்துக்கலாம். அப்புறமா இன்னொரு எபிசோடில் நம்ம லக்னத்துக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம். விருச்சிக ராசி நண்பர்களுக்கான பிறப்பு பலன். நம்ம பிறப்பு பலன் சீரீஸ் போட்டுன்னு வந்துட்டு இருக்கோம். அதில் வந்து இது வரைக்கும் துலாம் ராசி வரைக்கும் கொடுத்துருக்கோம். இப்போ விருச்சிக ராசிக்கு கொடுக்க போகிறோம். இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரி வேலை அமையும், வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பலன்களை அனுபவிப்பார்கள், சந்தோஷ மிகுதி இருக்குமா, பணபலம் இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க போகிறோம். இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இரண்டு ஐந்துக்குடைய குரு குரு நல்லா இருந்துட்டாருன்னா, ஒன்பதாம் இடத்துல உச்சம் அடைந்துட்டாருன்னா இவர்களைப் போல பாக்கியசாலி யாரும் கிடையாது. ஐந்துக்குடைய குரு ஒன்பதில் உச்சமடைந்தால் இவர்களை போன்ற பாக்கியசாலி கிடையாது. அதே சமயம் இவங்களுக்கு பாதகாதிபதினு சொல்லக்கூடிய சனி விரயத்தில் உச்சமாக இருந்தால் நீங்கள் பிறந்த ஊரை விட்டோ இல்லை பிறந்த நாட்டை விட்டோ வெளியில் போயிடணும்.
நீங்கள் பிறந்த ஊர்லேயே இருந்தீங்கன்னா உங்களால் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது. தண்ட செலவு தான், நஷ்டம்தான் உங்களால். நீங்கள் சொந்த ஊர்லேயே பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சனி பன்னெண்டாம் இடமான துலாம் ராசியில் உச்சமடைந்திருந்தால் உங்களுக்கு நஷ்டம் மட்டுமே மிஞ்சும், உழைப்பு விரயமாகும். நீங்கள் சொந்த வீடே வந்து வெளியூர்லேயோ வெளிநாட்டிலேயோ வாங்குறதுக்கு யோகம் இருக்குது சனி உச்சமாக இருந்தால் துலாம் ராசியில். ஆனால் அதை விட்டுட்டு அங் அதாவது நீங்கள் கடல் கடந்து இருப்பீங்க, அப்பா அம்மா பார்க்கறதுக்காக வருவீங்க, உங்களுக்கு சொந்த ஊருங்கிறதே மறந்து போகிற மாதிரியா இருக்கும். அந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. அதே சமயம் நீங்கள் திருமண விஷயத்தில் ஆசைப்பட்டவங்களை திருமணம் செய்வதில் சங்கடம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆசைப்பட்டிருப்போம், ஆனால் அதில் ஃபெயிலியர் ஆவாங்க. அதாவது விருச்சிக ராசியில் பிறந்த ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் காதல் தோல்வியை சந்திக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க வாயால் கெடுறவங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் டக்குன்னு சொல்லிடுவாங்க, கோபத்தில் உளறிடுவாங்க. ஸோ இவங்க வாயை கண்ட்ரோல் பண்ணாங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அதாவது கன்னி ராசிக்காரங்களும் மகரம் கும்ப ராசிக்காரங்களும் எப்படி மறைத்து வைத்து பேசுகிறார்களோ அதே மாதிரி இந்த விருச்சிக ராசிக்காரங்க மறைச்சு வச்சு பேசினீங்கன்னா ஜெயிக்க முடியும். இல்லை சார் எனக்கு ரெண்டாம் இடத்த அதிபதி குரு, நான் நேர்மையாக தான் பேசுவேன் அப்படின்னு சொன்னால் புலம்பிக்கிட்டே தான் இருக்க வேண்டியதுதான். நீங்கள் புலம்பிகிட்டே இருப்பேன் வாழ்க்கை முழுக்க. எனக்கு அது நடக்கலை, இது நடக்கலை, என்னை இப்படி பண்ணிட்டானே, ஏதோ ஒரு படத்தில் சொல்லுவானே, ஐயோ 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 எப்படி புலம்புறான், காசு காசு காசுன்னு ஏன்டா இப்படி அடிச்சுக்கிறீங்கன்ற அது மாதிரி நீங்கள் புலம்பத்தான் முடியும். ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் லிட்ரலாக சொல்லட்டுமா, ஏன் வந்து நரேந்திர மோடி அவர்கள் வந்து உல லோக குருன்னு சொல்கிறாங்கன்னா இந்த விருச்சிக ராசியில் பிறந்ததுனால தான். ஏன் அப்படின்னா இரண்டாம் வீட்டு அதிபதி குரு, இந்த இரண்டாம் வீட்டு அதிபதி குரு உண்மையை பேச வைக்கணும். ஏன்னா சனியும் நல்ல இடத்துல இருந்து குருவும் நல்ல இடத்துல இருந்துட்டாருன்னா இந்த விருச்சிக ராசியை போன்ற ஒரு ராஜ வாழ்க்கை யாராலையும் வாழ முடியாது. ஆனால் அதே சமயம் தவறான இடத்துல குருவோ சனியோ அமர்ந்துட்டாருன்னா, அதே மாதிரி லக்னாதிபதி பன்னெண்டில் அமரக்கூடாது. அப்படி அமர்ந்துட்டாங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றிகள் வருவது தாமதமாகும் அல்லது ஃபெயிலியர் ஆகும். இதில் ஒன்று ஒரு விஷயம் இருக்குது. லக்னாதிபதி ராசிநாதன் செவ்வாய் ஏழாம் இடத்துல ரிஷபராசியில் உக்காந்துருக்கார் அப்படின்னா இருதார யோகம் ஏற்படும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதியான குருவின் பார்வையில் சனியோ செவ்வாயோ இருந்துட்டா உங்களை போல ஒரு நேர்மையாளர் இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. தசமஸ்தானாதிபதி சூரியன் உச்சமாக இருந்தால், ஆறாம் இடத்துல உச்சமாக இருந்தால் தயவு செஞ்சு நீங்கள் தொழில் பண்ணாதீங்க.
இந்த ஏப்ரல் மேல பிறந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கடன் ஜாஸ்தி ஆகும். ஏன் அப்படின்னா சூரியன் பத்தாம் வீட்டதிபதியான சூரியன் ஆறாம் இடத்துல உச்சமடைகிறார். அதனால கடன் ஜாஸ்தி ஆகும். உங்களுக்கு மெயினாக நரம்பு சம்பந்தமான வியாதிகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அடிக்கடி பார்த்தீங்கன்னா சில சமயம் கைகால்லாம் அப்படியே உதறும். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா சூரியன் வந்து ஆறு ஏழு ஆகிய இடங்கள்ல இருந்தாலே பிரச்சனை தான். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல அறிவாளியாக இருப்பாங்க. கோபத்தில் எல்லாத்தையும் விட்டுருவாங்க. கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுங்க. ஒரு சிம்பிளான பழமொழி ஒரு வழி சொல்கிறேன். இயற்கை அப்படிங்கிறது வந்து ஒரு வித்தியாசமான வாத்தியார். இது பாமா விஜயம்னு ஒரு வரக்கூடிய ஒரு படத்தில் வரக்கூடிய கடைசி டைலாக். நடிகர் பாலையா சொல்லுவார், என்னடா அது இந்த ஆள் வந்து சினிமாவாக சொல்கிறான்னு. நல்ல சினிமாலாம் அந்த காலத்தில் எடுத்தாங்க, இப்போ இருக்கிற மாதிரி காட்டுக்கத்தல் இல்லை. அந்த பாமா விஜயத்தில் கடைசியில் வர டைலாக், பிள்ளைகளா இந்த இதுலேருந்து என்ன பாடம் கற்றுக்கிட்டீங்க? இந்த இயற்கைங்கிறது வந்து ஒரு வித்தியாசமான வாத்தியார். முதல்ல உங்களுக்கு பரீட்சையை வச்சிரும், அதுலேருந்து என்ன பாடம் கற்றுக்கிட்டேன்னு கேட்கும். இந்த விருச்சிக ராசிக்கு இயற்கை போன்ற ஒரு வாத்தியாருக்கு அமைவது வேற யாருக்கும் அமையாது. ஏன் அப்படின்னு கேட்டேன்னா, நீங்கள் இந்த விருச்சிக ராசிக்காரங்க சொல் புத்தி கிடையாது. அடுத்தவன் சொன்னால் கேட்க மாட்டான். நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்கறது, நான் என் இஷ்டத்துக்கு. பிடிவாத குணம் ஜாஸ்தி. அதனால் இவங்களுக்கு பட்ட அறிவு தான் ஜாஸ்தி இருக்குமே தவிர சொல்லறிவு இருக்காது. இவங்கக்கிட்ட யார்கிட்டயாவது யாராவது போய் சொல்ல போனாங்கன்னா எனக்கே தெரியும், தெரிஞ்சுன்னா அப்புறம் ஏன் தப்பு பண்ணுற? அந்த தப்பை பண்ணினதுனால தான் நாங்கள் சொல்ல வரோம். ஆனால் பிடிவாத குணம் ஜாஸ்தி. அடுத்தவங்களை காயப்படுத்துகிற மாதிரி பேசுறதுல, இந்த வெட்டு ஒன்று துண்டு ஒன்றுன்னு பேசுறதுல இவங்களுக்கு நிகர் வேற யாரும் கிடையாது. ஆனால் விருச்சிக ராசியில் பிறந்தவங்க முக்கியமாக ஒரு விஷயத்தில் நல்ல வெற்றி அடைவார்கள். அரசாங்க பதவி கிடைப்பதற்கு பெருமுயற்சி எடுத்தால் வெற்றிகள் கிடைக்கும். இன்ஃபேக்ட் அரசாங்க பதவியில் ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஆர்எஸ், ஐஎஃப்எஸ் இந்த மாதிரி பெரிய பதவியில் உக்காரத்துக்கு உண்டான தகுதி யாருக்கு இருக்குன்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்க தான். ஸோ இனிமேலாவது இந்த விருச்சிக ராசியில் பிறந்த ஆண்கள், பெண்கள், ஆண் குழந்தைகள், பெண் குழந்தைகள், உங்களுடைய கோல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, I want to be an I A S officer, I want to be an I F S officer, I want to be a I R S officer அப்படின்னு உக்காரணும். அப்படி உக்காந்துட்டீங்கன்னா பாரத தேசம் மேலும் மேலும் லோக குரு ஆகிறதுல எந்த தடையும் இருக்காது. இது இப்போ இல்லை, இப்போவே already we have பிக பிகம் லோக குரு. இது அப்படியே கிட்டத்தட்ட இன்னும் ஒரு நூறு நூற்றம்பது வருஷத்துக்கு கண்டினியூ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பல பேர் பார்த்தீங்கன்னா, நம்ம நான் சொல்கிறது வந்து பிரிட்டிஷ்காரன் வரத்துக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம பாரத தேசத்தினுடைய ஜிடிபி பார்த்தீங்கன்னா it was around forty percent. உலக ஜிடிபியில் ஃபார்ட்டி பர்சன்ட் இந்தியாவிலேருந்து போயிருக்கு. அதுக்கு காரணம் என்னென்னா, பல இடத்துல இந்த விருச்சிக ராசி நண்பர்கள் தலைமை பொறுப்பில் இருந்தார்கள். இன்னைக்கும் பாரத தேசம் வளருதுன்னு கா காரணம் கேட்டால் என்னன்னு கேட்டேன்னா, நம்ம பாரத தேசத்தின் தலைவனாக ஒரு விருச்சிக ராசி நண்பர் இருக்கிறார். பாரத தேசத்தின் தலைவராக திரு நரேந்திர தாமோதர் தாஸ் மோடி, அவர் விருச்சிக ராசி அன்பர். அதனால தான் இருக்கும். இது நீங்கள் வேற விருச்சிக ராசியில் வேற யார் இருந்தாலுமே ஜெயிப்போம். ஆனால் தகுதியான நபர் இப்போ வந்திருக்கார். இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்க உலக அளவில் ஃபேமஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். பொறுமையாக இருக்கணும்னா அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறக்கூடாது. வார்த்தையை கண்ட்ரோல் பண்ணுங்க. நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. இந்த ராசியில் பிறந்த, விருச்சிக ராசியில் பிறந்த குழந்தைகள் என்ன படிப்பு படிக்கலாம்? Any professional co course that reaches others. Doctor ஆகுறீங்களா? நீங்கள் டாக்டர் ப்ரொஃபஸர் ஆகலாம். நீங்கள் இன்ஜினியர் ஆகுறீங்களா? ப்ரொஃபஸர் ஆகலாம். நீங்கள் சார்ட்டர்ட் அக்கௌண்ட் ஆகுறீங்களா? ப்ரொஃபஸர் ஆகலாம். நீங்கள் பிகாம் எம்காம் படிக்கிறீங்களா? நீங்கள் ப்ரொஃபஸர் ஆகலாம். அதாவது அடுத்தவனுக்கு கிளாஸ் எடுக்கக்கூடிய தகுதி யாருக்கு இருக்குன்னா இந்த விருச்சிக ராசிக்கு இருக்குது. இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய வழிபாடு குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. கூடவே குரு வழிபாடு செய்ய வேண்டும், சித்தர் வழிபாடு செய்ய வேண்டும், மகான்கள் வழிபாடு செய்ய வேண்டும். நெரூர் சதாசிவ பிரம்மேந்திராள், இங்கே சென்னையில் வந்து திருவான்மியூரில் இருக்கக்கூடிய பாம்பன் சுவாமிகள், அக்கறை அம்மாயார், அதே மாதிரி கருவூர் சித்தர், பழனியில் இருக்கிற போகர் சித்தர், இந்த மாதிரி சித் சித்தர்களுடைய இடங்களாக தேடி போங்க. உங்களுக்கு சிவ வழிபாடு, ஆதி சித்தனுடைய வழிபாடு செய்கிறதும் விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். உங்களுக்குன்னு ஏதாவது ஒரு சித்தர் கனவுல வந்தாருன்னா அவரை பிடிச்சிக்கோங்க, அவரை வழிபட்டுட்டு வாங்க. முடிஞ்சதுன்னா இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்க முடிஞ்ச அளவுக்கு அமாவாசை அன்று, பௌர்ணமி இல்லை, அமாவாசை அன்று திருவண்ணாமலை கிரிவலம் செய்ய வேண்டும். எதுக்கு சார் அமாவாசை அன்னைக்கு? பௌர்ணமிக்கு தானே எல்லாரும் சொல்லுவாங்க. பௌர்ணமி அன்னைக்கு அந்த காலத்தில் பௌர்ணமி அன்னைக்கு லைட் இருக்காது, அதனால் வந்து நிலா வெளிச்சத்தில் போகலாம். ஆனால் நீங்கள் சித்தர் வழிபாடு செய்யணும் அப்படின்னா இருட்டில் போங்க, பேய் வராது. ஏன்னா திருவண்ணாமலையில் பேய்ங்கிற கான்செப்டுக்கு இடம் கிடையாது. மனசு தைரியமாக இருக்கும். இந்த விருச்சிக ராசி நண்பர்கள் பயப்பட மாட்டாங்க. அதனால் சித்தர் வழிபாடு, சித்தரை தரிசனம் செய்யும் ஆற்றல் இவர்களுக்கு ஒன்று. அதனால் விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் அமாவாசை அன்று அல்லது நீங்கள் பிறந்த கிழமை, திதி கிழமை ஏதாவது ஒன்றில் அந்த திருவண்ணாமலை கிரிவலம் செய்து வாருங்கள். சித்தர் தரிசனம் கிடைக்கும், உங்களுக்கு ஆன்மீக ஒளி ஏற்படும். இப்போ நம்ம வந்து உங்கள் ராசிக்கான பிறப்பு பலன்களை சொல்லியிருக்கோம்.
உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம், ஏன்னா லக்னம்னு ஒன்று இருக்குது, ராசின்னு ஒன்று இருக்குது. இப்போ ராசிக்கு தான் சொல்லியிருக்கோம். லக்னத்தினுடைய பவர் தான் ஜாஸ்தி, லக்னத்தினுடைய கேரக்டர் தான் ஜாஸ்தி தூக்கலாக தெரியும். அதனால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உண்டான பலாபலன்கள் அடுத்த ரெண்டு வருஷம், நான் ரெண்டு வருஷத்துக்கு தான் பலன் சொல்லுவேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு டிசம்பர் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் திருப்பி பலன் கேட்டுக்கோங்க. இந்த ரெண்டு வருஷத்துக்கு உங்களுக்கு பலன்கள் எப்படி இருக்குது? பணப்புழக்கம் இருக்குமா? ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுமா? இல்லை எதிரிகள் தொல்லை இருக்குமா? அவமானப்படுவீர்களா? பண இழப்புகள் ஏற்படுமா? இதெல்லாம் தெரியணும் அப்படின்ட்டு ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள கைபேசி எண்கள், என்னுடைய மொபைல் எண்கள் இரண்டு கொடுத்துருக்கேன். ஒன்று வந்து direct appointment for people in Chennai, நேரில் சென்னையில் வந்து என்னை சந்திப்பதற்கு டைரக்ட் அப்பாயின்மெண்ட். இல்லை வாட்ஸ்அப்பில் கேட்கணும், ஃபாரின்லேருந்து கேட்குறேன், இல்லை வந்து தமிழ்நாட்டிலேருந்து கேட்குறேன், இந்தியாவிலேருந்து கேட்குறேன் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டு பேசலாம். இதற்கு கட்டணம் உண்டு. நிறைய பேர் வந்து ஃப்ரீயாக சொன்னீங்கன்னு சொல்கிறாங்க. எதுவுமே ஃப்ரீயாக கொடுத்தா உங்களுக்கு மரியாதை கிடையாது, எனக்கும் மரியாதை கிடையாது. கட்டணம் உண்டு. இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் எல்லா விதமான தடங்கல்களும் விலகி சந்தோஷம் அதிகரிக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.